Episode eighty. பனிக்கட்டி புதிர். விஜயநகர அரசரின் அரண்மனையில் ஒரு நாள் அமைச்சர்கள், பண்டிதர்கள் மற்றும் வீரர்கள் கூடிவந்திருந்தனர். அரசர் கிருஷ்ணதேவராயர் அவர்கள் அவர்களின் அறிவு மற்றும் நுட்பத் திறன்களை சோதிப்பதற்காக புதிர்களை வைத்து வைப்பது வழக்கம். இந்த முறை அரசர் ஒரு புதிய சவாலை கொண்டு வந்தார். அரசரின் புதிர். அரண்மனை அரங்கில் மண்டியிட்டிருந்தோர் மத்தியில் அரசர் தமது கட்டளையை வெளியிட்டார். அவர்களுடைய முன் ஒரு பெரிய பனிக்கட்டி இருந்தது. இந்த பனிக்கட்டியை உருக்காமல், கையால் தொடாமல் நகர்த்தி இங்கு இருந்த இடத்தை மாற்ற வேண்டும். யார் இதைச் செய்து முடிக்க முடியும்? என்று அரசர் கேட்டார். அமைச்சர்கள் மற்றும் பண்டிதர்கள் குழப்பமடைந்தனர். சிலர் தங்களது ஆற்றலால் தள்ளிப் பார்க்க நினைத்தனர். ஆனால் பனிக்கட்டி உருகிவிடும் அபாயம் இருந்தது. சிலர் பல்வேறு கருவிகளைக் கொண்டு நகர்த்த முயன்றனர். ஆனால் அரசரின் நிபந்தனைப்படி அது முறையாக இல்லை. தெனாலிராமனின் தந்திரம். அவதானமாக இருந்த தெனாலிராமன் அரசரின் புதிரை கவனமாக யோசித்தான். பிறகு நிமிர்ந்து அரசரின் முன் சென்றான். மன்னா, உங்கள் புதிருக்கான பதிலை நான் சொல்லலாம். ஆனால் அதற்கு சில நிமிடங்கள் வேண்டும் என்றான். அரசர் சம்மதித்தார். தெனாலிராமன் வேகமாக அரண்மனை பணியாளர்களை அழைத்து அந்த இடத்தைச் சுத்தம் செய்யச் சொன்னான். பிறகு அரண்மனை கதவுகளை திறந்து விட்டான். இரவு நேரத்தில் குளிர்ந்த காற்று உள்ளே புகுந்தது. ஒவ்வொருவரும் அசந்து பார்த்தனர். சில நிமிடங்களில் பனிக்கட்டி மெதுவாக உருகத் தொடங்கியது. உருகிய நீர் அருகிலிருந்த ஒட்டுநிலத்தில் வழிந்தது. காற்றின் திசையில் நீர் நகர ஆரம்பித்தது. அப்போது தெனாலிராமன் தமது திருப்தியுடன் முகம் மலர்ந்து, மன்னா, பனிக்கட்டி நகர்ந்துவிட்டது. அது உருகாமல், அதை தொடாமலேயே தானாக நகர்ந்தது என்றான். அரசர் கிருஷ்ணதேவராயர் இதைக் கண்டு ஆச்சரியத்துடன் சிரித்தார். தெனாலிராமா, நீ மிகுந்த புத்திசாலி. எளிதாக தோன்றும் புதிருக்கும் மிகவும் சிக்கலான பதில் இருக்கலாம். நீ உண்மையில் நமது அரண்மனைக்கு ஒரு பொக்கிஷம் என்று புகழ்ந்தார். அரண்மனையில் உள்ளோர் அனைவரும் தெனாலிராமனின் புத்திக்கு தமது பாராட்டுகளை தெரிவித்தனர். அவன் தனது தந்திரமான முடிவால் மீண்டும் ஒருமுறை அனைவரையும் கவர்ந்துவிட்டான்.